இன்னைக்கு கோவில் கோபுரத்துக்கு மேல இருக்கக்கூடிய Kalasam ஒரு காலத்துல நம்ம முன்னோர்களோட உயிரையே காப்பாத்துச்சுன்னு சொன்னா நம்புவீங்களா? அதிகமான கோவில்கள்ல செப்பு கலசங்களை தான் பயன்படுத்துறாங்க. இதற்கு முழு முதற் காரணம் எதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா அதோட லைட்னிங் கண்டக்ஷன் எபிலிட்டி, அதாவது மின்னலை கடத்தும் திறன் அப்படின்னு சொல்லலாம். செப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த மின் கடத்தி. ஸோ காப்பருக்கு வந்து இந்த கண்டக்ஷன் எபிலிட்டி தான் அதோட பிளஸ். மழை காலங்கள்ல இடி மின்னல் தாக்குற சமயத்துல இந்த கலசமானது மின்னல்ல இருந்து வரக்கூடிய மின்சாரத்தை தன்னோட விமானம் மூலயமா கடத்தி நிலப்பரப்புக்கு பாதுகாப்பா கொண்டு போகும். இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரலாம், ஒருவேளை இந்த தாக்குதல் Kalasam மேல விழாம மக்கள் வாழ்ற நிலப்பகுதிக்கு மேல விழுந்துச்சுன்னா என்ன ஆகும்னு. சோ பொதுவா இந்த இடிமின்னல் எல்லாமே உயரமான பகுதிகளிலேயோ இல்ல உயரமான பொருட்கள் மேலதான் விழும். அப்ப இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உயரமான கட்டிடமே எதுன்னு பாத்தீங்கன்னா கோவில் கோபுரம் தான். சோ அதிகப்படியான தாக்குதலும் அந்த கோவில் கோபுரம் மேலதான் விழும். நம்ம முன்னோர்கள் எது பண்ணாலுமே அதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் உண்மை இருக்கும்ன்றதுக்கு இந்த Kalasam தான் வந்து ஒரு முக்கியமான உதாரணம். இன்னொரு ஒரு ஃபேக்டும் இருக்கு, ஊருக்கு ஒரு கோவில் கட்டணும்ட்டு. அந்த ஊரையே அந்த Kalasam தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காலங்கள்ல வந்து பாதுகாக்குது. எந்தெந்த மெட்டீரியல்ல நம்ம கிட்ட Kalasam இருக்குன்னு பாத்தீங்கன்னா பித்தளை Kalasam, செப்பு Kalasam, செப்புலே வந்து பாத்தீங்கன்னா லேக்கர் கோட்டிங் போட்டது, செப்புல வந்து பாத்தீங்கன்னா கோல்டு கோட்டிங் போட்டது. ஸோ அவங்க உங்க கோவிலுக்கு ஏத்தபடி எந்த மெட்டீரியல் வேணாலும் வாங்கி உங்க கோவிலுக்கு வச்சுக்கலாம்.